வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை படிக்காத மேதை. அந்த நிறுவனத்தில் ஏராளமான கார்கள் தயாரிக்கப்பட்டு ஒரு கிடங்கில் அடுக்கப்பட்டிருந்தன. அதை வெளியே கொண்டு வரும்போது சிக்கல் ஏற்பட்டது. காரின் உயரத்தை விட வாயிலின் உயரம் ஒரு அங்குலம் சிறியதாக இருந்தது. உள்ளே ஏற்றும் போது வராத பிரச்சனை வெளியே கொண்டு வரும்போது ஏற்பட்டது. எப்படி வெளியே கொணர்ந்தாலும் மேற்கூரை இடிக்கும். குறைந்தபட்சம் காரின் மேற்புறம் கீறல் விழக்கூடும். கீறல் விழுந்தால் பரவாயில்லை, மறுமுறை பெயிண்ட் அடித்து டபுள் கோட் கொடுத்து விடலாம் என்றார் மேலாளர். வேண்டாம், வாயிலின் மேற்புறம் ஒரு செங்கல் கணத்துக்கு இடித்து விடுவோம், பிறகு மீண்டும் சிமெண்ட் பூசிவிடலாம் என்றார் அந்த கட்டிடத்தின் இன்ஜினியர். இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருந்த வயதான காவலாளி ஒன்று சொன்னார். அதெல்லாம் வேண்டாம், கார்களின் சக்கரத்தின் காற்றை இறக்கி விடுங்கள், சரியாக போய்விடும் என்றார். கேட்டுக்கொண்டிருந்த கம்பெனியின் டைரக்டர் பொட்டில் அடித்தது போல் நிமிர்ந்தாராம். எப்பேற்பட்ட ஆலோசனை! இன்ஜினியர்களும் டெக்னீஷியன்களும் அங்கே கூடியிருக்க எவருக்கும் தோன்றாரது ஒரு படிப்பறிவு இல்லாத வாட்ச்மேனுக்கு தோன்றிவிட்டது. இவர்கள் தொழில்நுட்பத்தில் கரை கண்ட நிபுணர்கள், பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சமாளிப்பவர்கள். ஆனால் இந்த சிறிய பிரச்சனை அவர்களை திக்குமுக்காட வைத்துவிட்டது. அன்றிலிருந்து படித்தவன் படிக்காதவன் அனைவரிடமும் ஆலோசனை கேட்கும் பழக்கம் கட்டாய கடமையாகவே மாறிவிட்டது அங்கு. தற்போது முன்னணியில் உள்ள பல நிறுவனங்களிலும் இது இயல்பான நடைமுறையாகவே உள்ளது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.